ஆசாரியராய் லேவியராய் எங்களை அழைத்தவரே, அபிஷேகத்தின் வல்லமையால் ஆட்கொண்டு எங்களை நடத்திடுமே. பரிசுத்தரே பரிசுத்தரே பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்தரே பரிசுத்தரே பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே. பிரதான ஆசாரியரே, என் வாழ்வின் பிரதானமே, பிரசன்னமானவரே என் ஊழிய பாதையிலே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் இந்த புதிய செப்டம்பர் மாதத்திலே முதல் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் தாமே இந்த செப்டம்பர் மாதம் முழுக்க உங்களை சமாதானத்தோடு உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றும் கூட ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் இருக்கின்ற நமக்கு ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையின் சார்பாக, விசேஷமாக தூய தோமா ஆலயத்தின் சார்பாக இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக பரிசுத்த பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம், அதிலே விசேஷமாக அருமையான ஒரு வார்த்தை அங்கு இருக்கின்றது. தேவனிடத்திலிருந்து சமாதானம் பெற்றிருக்கின்றோம். இங்கே பவுல் எழுதும் அழகாக எழுதுகின்றார், இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கின்றோம். இந்த புதிய மாதத்தில் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கின்றோம். ஒருவேளை இந்த உலக பிரகாரமான காரியங்கள் அநேக காரியங்களிலே நாம் எப்படியாவது மனசமாதானம் வேண்டும் என்று சொல்லி பல காரியங்களை செய்து அல்லது செய்து முடிக்க அல்லது முயற்சி செய்து சமாதானம் பெற்றுக்கொள்ளும்படியாக முனைந்திருப்போம். ஆனால் அவ்விதமான முயற்சிகளிலே ஒருவேளை நாம் தோல்வி அடைந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் இந்த மாதத்திலே திட்டமாக அவர் சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், நான் உங்களுக்கு தேவனிடத்திலிருந்து சமாதானத்தை பெற்று பெற்றிருக்கிறோம் என்கின்ற அந்த வார்த்தையை அவர் சொல்லுகின்றார். தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கின்றோம் என்ற வார்த்தையை தேவன் நமக்கு இந்த நல்ல நாளிலே வாக்குத்தத்தமாக கொடுக்கின்றார். இந்த சமாதானத்திற்கு சில கண்டிஷனும் நமக்கு போடுகின்றார். அதில் முதலாவது கண்டிஷன் என்னன்னு சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, நாம் விசுவாசத்தினாலே என்று சொல்லி சொல்லுகின்றார். விசுவாசம் தேவன் பேரிலே நமக்கு இருக்குமானால் சமாதானம் பெற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக அவர் சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், இந்த விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் என்று சொல்லி சொல்லுகின்றார். விசுவாசம் இருந்தால் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம் என்பதையும் திட்டமாக அவர் சொல்லுகின்றார். ஆக விசுவாசம் நமக்கு வரும்பொழுது நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்பதை அவர் திட்டமாய் இந்த மாதத்தில் நமக்கு வாக்களி இருக்கின்றார். மட்டுமல்ல, யார் மூலமாக என்று சொல்லி மூணாவது ஒரு காரியத்தை அவர் சொல்லுகின்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கின்றோம். ஆக விசுவாசம் நமக்கு வரும்பொழுது நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். நீதிமான்களாக்கப்படுகிறபடியினாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். இந்த உலக பிரகாரமான காரியங்களில் அல்ல, இந்த உலகத்தின் பணத்தினால் அல்ல, அல்லது அந்தஸ்தினால் அல்ல, நம்முடைய படிப்பினால் அல்ல, நம்முடைய உலக பிரகாரமான வேலைகளினால் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கின்றோமாக. தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த மாதம் முழுக்க தேவன் தம்முடைய சமாதானத்தினாலே நம்மை காத்துக் கொள்வார். அதற்கு முதலாவது நமக்கு விசுவாசம் தேவை தேவன் பேரிலே. நாம் தேவன் பேரில் விசுவாசம் வைக்கும் பொழுது தேவன் நம்மை நீதிமான்கள் ஆக்குகின்றார். இப்படியாக தேவன் நம்மை நீதிமான்கள் ஆக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுடைய சமாதானத்தை நமக்கு அவர் தருகின்றார். அப்பேற்பட்ட தேவனுடைய சமாதானம் இந்த செப்டம்பர் மாதம் முழுக்க உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து, உங்களை வழிநடத்தி, உங்களை ஆசீர்வதித்து, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்விலும் உங்களுடைய குடும்ப வாழ்விலும் தேவன் தாமே சமாதானத்தை அருளி உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். பிதாவே, இந்த செப்டம்பர் மாதம் தேவனுடைய ஆசீர்வாதம் அருமையான பிள்ளைகளோடு கூட இருந்து ஆண்டவரை மேன்மைப்படுத்தத்தக்கதாக உதவி செய்யும். செப்டம்பர் மாதம் முழுக்க ஆண்டவரை உம் பேரில் விசுவாசம் வைத்து இதன் மூலமாக அவர்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு, இதன் மூலமாக ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள தேவன் தாமே கிருபை பாராட்டும். உமக்கு எல்லா துதிகன மகிமையும் நாங்கள் செலுத்துகின்றோம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானமும் இதை கேட்கின்ற ஒவ்வொருவரோடு கூட இன்றும் என்றும் விசேஷமாக செப்டம்பர் மாதம் முழுவதும் இருப்பாராக. ஆமேன்.